சென்னைக்கு பக்கத்தில் அமைந்திருக்கிற திருவிடந்தை என்னும் கிராமத்தில், அதாவது சென்னையிலிருந்து கிழக்கு கடற்கரை சாலை வழியாக மகாபலிபுரம் போகிற அந்த ரோடு வழியாக திருவிடந்தை என்னும் கிராமம் அமைந்திருக்கு. சென்னையிலிருந்து சுமார் ஒரு 12 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கிராமம் அமைந்திருக்கு. அந்த கிராமத்தில் தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக வருகின்ற மே 11ஆம் தேதி சித்திரை பெளர்ணமி இளைஞர்கள் பெருவிழா மாநாடு நடைபெறப் போகுது. அதற்கான பணிகள் இங்கே மிகவும் தீவிரமாக நடைபெற்று கொண்டிருக்கு. எங்கு பார்த்தாலும் கட்சி பேனர்களும் மற்றும் கொடிகளும் இருக்குது. இந்த கிழக்கு கடற்கரை சாலை முழுவதுமாக அந்த கொடிகளும் இந்த கட்டவுட்டுகளும் தான் இருக்குது. மே 11ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் சுமார் 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட தொண்டர்கள் இங்கே வர இருக்காங்க. பாமகவை சேர்ந்த தொண்டர்கள் இங்கே வர இருக்காங்க, இளைஞர்களும் வர இருக்காங்க. அவர்களுடைய வாகனங்கள் நிறுத்துவதற்கான பார்க்கிங் வசதியும் இங்கே தயார் நிலையில் செய்து கொண்டிருக்காங்க. இந்த கிழக்கு கடற்கரை சாலை முழுவதுமாகவே ஒரு விழா கோலம் பூண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களின் தலைமையிலும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் தலைமையிலும் இங்கே இந்த மாநாடு நடைபெறப் போகுது. இப்போ அந்த வழியாக தான் நம்ம இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கோம். இந்த மாநாடு சிறப்பாக நடைபெற Medonemedia சேனலின் சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுதாங்க அந்த திடல். எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு பாருங்க. எல்இடி மற்றும் லைட்டுகள் எல்லாம் போட்டு மின் விளக்குகள் எல்லாம் போட்டு ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளோ பெரிய கிரவுண்டு பாருங்கள். இங்கே 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட நபர்களும் இங்கே ஒன்று கூடலாம். அவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு திடல் இது. தமிழ்நாடு முழுவதும் இங்கே வர இருக்காங்க தொண்டர்கள், பாமகவை சேர்ந்த தொண்டர்கள். அதற்கான பணிகள் தீவிரமாக நடைபெற்று கொண்டிருக்கு. எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். இதை பார்க்கும்போதே ஒரு நெகிழ்ச்சியான தருணம் ஏற்பட்டிருக்கு.